விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியால் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்க? 2.5 ஆண்டு காலத்துக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்க இருக்குது. எந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது, எந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பஞ்சம சனியா தொடர இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பஞ்சம சனியால எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்த்தலாம். பொதுவாகவே பஞ்சம சனி வந்துட்டா உங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு சிந்தனையை பொறுத்த வரைக்குமே தடுமாற்றம் இருக்கும், மனசுல தேவையில்லாத குழப்பத்தில் தான் இருப்பீங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளார படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி கொஞ்சம் நீங்க வார்த்தையை உபயோகப்படுத்துறதுல கவனமா இருக்கணும், இல்லைன்னா பழிச்சொல் வந்து வந்து சேரும். இந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இது எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பான பலன் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையிருக்குதுன்னு சொல்லலாம். கர்மவினைக்கு ஏற்ற மாதிரி தான் சுப பலனையும் அசுப பலனையும் சனி பகவான் கொடுக்கக்கூடியவராக இருப்பாங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தர்ம காரியங்கள் நீங்கள் ஈடுபட்டு வந்தீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம். நிறைய புண்ணியங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் பெற போறீங்க. மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே இந்த 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பொறுத்த வரைக்குமே சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்த 2.5 ஆண்டு, அதாவது 2027 ஆண்டு வரைக்குமே ஜூன் மாதம் வரைக்குமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே அதிர்ஷ்ட பலனும் இருக்குது. அது வகையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்கி பல்வேறு துன்பங்களையும் சவால்களையும் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். கடந்த 2 ஆண்டுக்கு மேலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, வேலை இல்லாமல் இருக்கிறது, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, தொழிலில் தொடங்கினாலுமே ஒரு எடுத்தெடுப்புலேயே உங்களுக்கு ஒரு நன்மை வந்து சேர்ந்துருக்காது. கொஞ்சம் நஷ்டத்தை சந்திச்ச பின்னாடி தான் எதுவாக இருந்தாலும் கிடைச்சிருக்கும். காதல் தோல்வி மாதிரியான விஷயம், குடும்ப வாழ்க்கையில பல பல பாதிப்பு இல்லாமல் சந்திச்சு வந்திருப்பீங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய கஷ்டம் இருக்கும். இயல்பாகவே விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஒரு 100% கஷ்டம் இருந்தால் கூட அதை பெரும்பாலும் நீங்கள் மற்றவங்க கூட சொல்ல மாட்டீங்க. ஒரு 10% மட்டும்தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபருக்கே தெரியும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய ரகசியங்களை உள்ளுக்குள்ளே வச்சிருந்து நிறைய மனக்குழப்பம், மன ரீதியான போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரச்சனை எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களே உங்களுக்கு முடிவடைய போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி முழுமையாக முடியக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் உங்களை தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். சனி 5ஆம் வீட்டுக்கு வரதால நல்ல பலனை அனுபவிக்க போறீங்க. இந்த ஆண்டுலேருந்தே பஞ்சம சனி தொடங்குறதால அடுத்த 2.5 வருடம் 91% நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். குறிப்பாக தொழில் வேலையில இது வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்ல நிலைக்கு போக போறீங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தனிப்பட்ட வகையில கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. குடும்பத்திலையும் சரி வெளியிலும் சரி உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்ந்து வரக்கூடிய நேரம். உன்னத ஸ்தானத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். குழந்தைகள் வழியிலுமே ஒரு கோபம், குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கண்டிப்பு, இது எல்லாமே செய்யத்தான் செய்வீங்க. ஆனால் கொஞ்சம் இந்த நேரம் அன்பா நீங்க எதையும் சொல்ல பாருங்க.
வாகனம், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் ஒரு பெரிய பிரச்சனை எதுவுமே இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன விரையை ஏற்படலாம். எல்லாத்துலேயுமே அனுகூலமான பலன் கிடைக்கும். தனம், குடும்ப வாக்கு பெருக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் நிம்மதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு, தாய் வழி தந்தை வழி உறவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ரத்த சொந்த பந்தவங்களோட இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு தீர்வு காண போறீங்கன்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்களை வெற்றி பெறுவீங்க. எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அனுகூலம் உண்டாகும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி பொறுத்த வரைக்குமே முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்கள் தாராளமாக இந்த நேரம் நம்பி எதுவாக இருந்தாலும் செயல்படலாம். அதே சமயம் தர்ம காரியங்கள் முன்ன சொன்ன மாதிரி தான் ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யணும். தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானங்கள் செய்யறது மூலமாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு, வாகனம் வகையில் ஏற்பட்டிருந்த கடன் எல்லாமே இந்த சனி பெயர்ச்சிக்குள்ள முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சந்திச்ச ஒரு பய உணர்வு இனி இருக்காது. பிரிஞ்சு வாழ்ந்தக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தாலும் ஒன்று சேருவீங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு வீட்டில் விரைவிலேயே மழலை சத்தம் கேட்க போகுது. அதாவது குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே சமயம் பூர்வீக சொத்துல பிரச்சனை கொஞ்சம் வந்து தான் போகும். சிலர் சொந்த ஊர்ல இருந்து வெளியில போய் தங்கலாம், தொழில் தொடங்கலாம்னு ஆசைப்படுவீங்க. இந்த நேரம் அதுவுமே அமைய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத கவலை மட்டும் வேண்டாம். எதிர்மறை எண்ணத்தை இது உருவாக்கும். இதனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மனப்போராட்டமாக தான் இருக்கும். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. யோகா, தியானம், ஆலய வழிபாடு இதெல்லாமே செய்யறது மூலமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலை சும்மா கொஞ்சம் அதிகம்தான். இருந்தாலும் எல்லா துறையிலையுமே வெற்றி உண்டு. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்குமே வேலை சும்மா அதிகம்தான். இருந்தாலும் சமாளித்து முன்னுக்கு வந்துடுவீங்க. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல லாபம் தரக்கூடிய வாய்ப்பு, வேலை சும்மா அதிகம்னாலுமே அனுகூலமான பலன் கிடைக்கும். விருச்சிக ராசியில அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நல்ல லாபத்தை பெற போறீங்க. தகுந்த சமயத்துல உதவியும் கிடைக்கிறதால இந்த நேரம் சிறப்பு தான். தாத்தா பாட்டி இவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். தொடர்ந்து நீங்க பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெற்றுட்டு வருது உங்களுக்கு எதிலுமே அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். பண விஷயத்துல பொறுத்த வரைக்குமே எச்சரிக்கையா இருக்க பாருங்க. பெரும்பாலுமே கொஞ்சம் சிக்கனவாதிகள்னு சொல்லலாம். ஆனா தேவையில்லாத சமயங்களில் கொஞ்சம் ஆடம்பர செலவும் செஞ்சிருவீங்க. இது எல்லாமே கட்டுப்படுத்துங்க. சேமிப்பு எப்போதும் உங்ககிட்ட இருக்கிறது இந்த நேரம் சிறப்பு தான். இது வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொன்னான காலம். அதுவுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்க இல்லத்தரசிகளுக்கு ஒரு சிறப்பான காலமாக அமைப்போகுது. ஏன்னா உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போறாங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய பலமே தன்னுடைய வாழ்க்கை துணை தன்னுக்கு பக்கபலமாக இருக்கிறது தான். அது உங்களுக்கு கிடைக்கிறதால இனி எல்லாமே நல்ல மாற்றம் தான். பெரும்பாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புது வீட்டுக்கு தனி குடித்தனம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு மூத்த சகோதர வகையில் நல்ல பலன் உண்டாகும். பெரும்பாலுமே இது வரைக்குமே நீங்க உங்க சகோதர சகோதரிகளுக்காகவே உங்க வாழ்க்கையில் பெரும்பாலும் வாழ்ந்திருப்பீங்க. உங்களுக்காக வாழக்கூடிய காலம் இந்த காலம் ஏற்பட போகுது. அதே சமயம் சகோதர வகையில உங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. அதே மாதிரி திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தாமதமாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு, கன்னி பெண்களுக்குமே இந்த நேரம் கொஞ்சம் திருமண தாமதமாக வாய்ப்பு இருக்குது. வேலையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் நீங்க பொறுமையா இருக்கிறது நல்லது. எதிலுமே இந்த நேரம் திட்டமிட்டு செயல்பட பாருங்க.
மாணவர்களுக்கு இந்த உயர்கல்வி படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றம், வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். வியாபார ரீதியாகவும் இந்த பயிற்சி பொறுத்த வரைக்குமே சாதகமான பயிற்சி தான். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். இந்த ஏற்றுமதி இறக்குமதி ஏஜென்சி மாதிரி வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு, இந்த ஸ்பேர் பார்ட் விற்கக்கூடியவங்களுக்கு, இந்த காஃபி ஷாப், ஹோட்டல், பேக்கரி, பூ வியாபாரம், ஆயில் ஸ்டோர், ஷேர் மார்க்கெட்டிங், இந்த அழகு சாதன கடை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல லாபம் தரக்கூடிய நேரமாக இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு இருக்கும். வேலையிலுமே வேலை செய்யக்கூடியவங்க கொஞ்சம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். மேல் அதிகாரிகளுடைய நம்பிக்கை பெறதால அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம். கொடுத்த வேலையை நல்லபடியாக செய்வீங்க. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. உயர் பதவி யோகம் இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றமும் கிடைக்கும். அதே சமயம் சம்பளம் அதிகரிக்கக்கூடிய நேரம். இந்த ஐடி, இந்த மீடியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது யோகமான காலகட்டமாக தான் இந்த சனி பெயர்ச்சி காலம் அமைஞ்சிருக்குது. அதே சமயத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2, 7, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கறதால கவனமாக பேசுங்க. விளையாட்டாக சொன்னால் கூட இந்த நேரம் வம்பாதான் முடியும். விளையாட்டு வினையாகும். கவனமாக இருங்க. சில நேரம் உங்களை அறியாமலே உணர்ச்சி வசப்பட்டு பேசுறீங்க. இது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீண்ட நாள் நட்பை ஒரு நொடியில் உங்கள் வார்த்தையால் இழந்துருவீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்துல யாருக்காகவும் ஜாமீன் கொடுக்கறது வேண்டாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்க்கறதால கணவன் மனைவி 2 பேருக்குமே வேலை விஷயமா கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எந்த பாதிப்புமே இல்லை. தொழில் முடக்கம் எல்லாமே இன்னும் சீராகும். உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டை பார்க்கறதால இந்த ஷேர் மூலமாக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க பாருங்க. கூட்டாளிகள் விஷயத்திலும் கவனமாக இருங்க. அதே சமயம் அரசு சம்மந்தப்பட்ட முயற்சி, அரசு அதிகாரிகள் வழியில உதவி, இது எல்லாமே கிடைக்கும். இழுபறியாக இருந்த வேலை ஒரு வழியாக நல்லபடியாக முடியும். கடனாக கொடுத்த பணம் எல்லாமே வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்க கந்தவேல் முருகன் வழிபாடு எப்போதும் செஞ்சுக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமையாவது உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க, அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யுங்க. நினைச்ச காரியம் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலங்கள் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். உடல் சோர்வு இந்த காலத்துல அதிகமா இருந்தாலுமே உடல் ஆரோக்கியத்துல எந்த பாதிப்பும் இல்லை. வருமானம் சீரா இருக்கும். ஆனா இந்த நேரத்துல ஆசையை கட்டுப்படுத்த பாருங்க. நண்பர் மாதிரி பழக்கக்கூடியவங்க விரோதிகளும் இந்த நேரம் அதிகமாக தான் இருப்பாங்க. கவனமா இருக்க பாருங்க. எதிரிகள் தொல்லை அதிகமா இருக்கும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே. ஆனால் கலங்கிடாதீங்க. துர்க்கை வழிபாடு செய்யுங்க, வாராகி வழிபாடு செய்யுங்க. யாரா இருந்தாலும் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே எதிரிகள் தொல்லைங்கிறது இந்த தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறதால உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஒரு முடிவே எடுக்கிறீங்க, ஒரு வாக்கை கொடுக்குறீங்கன்னா கூட நல்லா யோசிச்சு பின்னாடி வாக்கு கொடுக்கறது நல்லது. மற்றபடி கடன் தொல்லை எல்லாமே இந்த நேரத்துல இல்லை. தர்ம காரியங்கள் செய்யறதால இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரம் ஒரு தனித்தன்மைங்கிறது சிறப்பாக இருக்கும். மற்றவங்க பேச்சு கேட்கறத விட எதுவுமே இந்த நேரம் நீங்களே திட்டமிட்டு செய்யறது நல்லது. நீண்ட தூர பயணம் எல்லாமே இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். கடுமையாக உழைச்சி செய்யக்கூடிய காரியங்களை நிச்சயம் வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்திலுமே இது வரைக்குமே மருத்துவ செலவுங்கிறது இனி குறைய ஆரம்பிக்கும். தாய் வழியில ஏற்பட்டிருந்த மனசாபம் மறையும். தாயோட உடல்நல சீராகும். குடும்பத்திலையும் உற்றார் உறவினர் வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து வரும். இது வரைக்குமே உங்களை கண்டும் காணாமல் இருந்தவங்க எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. உங்க செயல்களில் ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. திட்டங்களை சரியா தீட்டினீங்கன்னா இந்த காலம் சிறப்பான காலம்தான்.
வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் லாபம் உண்டுன்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல்ல ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உற்சாகமாக செயல்படுவீங்க. கட்சியில நிறைய பொறுப்பு உங்களுக்கு காத்திருக்குது. உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். அடிக்கடி பயணம் செய்யறது, கட்சி பணிகளில் தீவிரமாக ஈடுபடுறது, இதனால ஆதாயம் பெறது மாதிரியான விஷயம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெயர் புகழ் உண்டாகும். ரசிகர்களுடைய கருத்து வேறுபாடு கொஞ்சம் உண்டுன்னு சொல்லலாம். திட்டமிட்டு செயல்பட பாருங்க. எதையுமே இந்த நேரம் வெளிக்காட்டிக்க வேண்டாம். ரசிகர் மன்றங்கள் மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பணமும் செலவாகலாம். பெண்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். கணவருடைய பாராட்டு பெறுவீங்க. புதுசாக ஆடை ஆபரணம் வாங்கி மகிழ்வீங்க. வீட்டில் நல்ல செய்தி உண்டு. சுப காரியங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. ஆனால் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு இந்த நேரம் அற்புதமான நேரம். நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க. பெற்றவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் வகையில் கொஞ்சம் அனாவசிய சண்டை சச்சரவு தவிர்க்க பாருங்க. உடல் நலத்தை நல்லா இருந்துட்டாதான் உங்களுக்கு மதிப்பெண்ணு நல்லா அமையும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை செஞ்சுக்கிறது நல்லது. வேலை தேடுறவங்களா இருந்தா தாமதமானாலுமே நல்ல வேலைங்கிறது இந்த நேரத்தில் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே போதும். உடல்நல கோளாறு நீங்கி இனி சுகம் உண்டாகக்கூடிய காலம். பார்க்க பாராட்டினவங்க பகையை மறந்து இனி நட்பு கரம் நீட்ட ஆரம்பிப்பாங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டா இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு அனுகூலமான காலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு காலத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.